அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குறிப்பிட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த அமாவாசைக்கு பிறகு கன்னி ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பிட்டு நாம் இந்த வாரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் மாதம் வருடம் என தொடங்கும் போதும் நமக்கான பலன்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். அந்த வகையில் இந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது, இந்த வாரம் அவர்களுக்கு சுபமாக இருக்குமா அல்லது அசுபமாக இருக்குமா, பலன்கள் கலந்து காணப்படுமா அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. அதுபோல் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்து பலன்கள் ரொம்பவே நல்ல பலன்களாக இருக்க போகிறது என்றே சொல்லப்பட்டிருக்கு. கன்னிராசிக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த வாரத்தில் உங்களுக்கு சரியான பணவரவு இருக்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு என தொடர்ந்து பார்க்கலாம். அதோடு நீங்கள் கன்னிராசி என்றால் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.
வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் காணக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் கமிஷன் வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக நடைபெறும் என்றே சொல்லலாம். உழவுகின்ற நிலவு உற்சாகமான பலன்களை தரும் அப்படின்னே சொல்லப்படுது. செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்காரு. தவறான பழக்கங்களை நீங்கள் கைவிடுவது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய விரோதிகளுடைய கைகள் இப்போ ஓங்கும் அப்படின்னு சொல்லலாம். தெய்வ பக்தியில் மனதை ஆட்படுத்துவது உங்களுக்கு நல்லது. வேலையிடங்களில் உடன் இருப்பவர்களுடைய தொல்லை அதிகரித்து காணப்படலாம். அதையெல்லாம் நீங்கள் எளிதாக சமாளிப்பீங்க. இதோடு கொடுக்கல் வாங்கல்ல கெட்ட பெயர் வராமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப நல்லது. குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்காரு. பெரியோர்கள் சந்திப்பால அரசாங்க காரியங்களில் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் நடக்கும். கணவன் மனைவி உறவு கலகலப்பாக இருக்கும். சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்காரு. திருமண காரியங்கள் உங்களுக்கு தள்ளி போகலாம். ஆனால் தள்ளி போனாலும் உங்களுக்கு சிறப்பானதாக நடக்கும் அப்படின்னு நம்புங்க. கணவன் மனைவி உறவு கசப்பாக இருக்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாளில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதோடு மேலதிகாரிகளுடைய விரோதம் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. அளவறிந்து செலவிடுவது இன்னமும் சிறப்பானது. வெளியூர் பயணங்களில் உடல் சோர்வு உண்டாகலாம். இருந்தாலும் நீங்கள் களைப்பு கவனித்து உங்கள் உடல்நிலையை கவனித்துக்கிறது ரொம்ப நல்லது. தொழிலாளர்கள் ஏருக்கு மாறாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் நல்லதொரு மாற்றமும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இவையெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் குறிப்பிட்டு இந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழக்கூடியவர்கள் அப்படின்னு தாங்க உங்களை சொல்லணும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கொள்கை பிடிப்போடு செயல்படுவீங்க. சுப நிகழ்ச்சிகள், புதியவர்களுடைய சந்திப்பு இவையெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலைகள் திருப்திகரமானதாக இருக்கும். செவ்வாய் மற்றும் குருவினுடைய பார்வை என்று கேட்டால் ராசியில் சூரியன், புதன், கேதுவுடைய சேர்க்கை இவை எல்லாமே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் நிலையான நிரந்தரமான வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. நிலுவையில் இருக்கக்கூடிய வாடகை வருமானம் வந்து சேரும். வீடு மனை வாங்க முன்பணம் கொடுப்பீங்க. சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதியவே பெற்றுக் கொடுக்கும். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய திட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட இந்த நேரத்தில் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். மேலும் விவாகரத்து, வழக்கு, தீர்ப்பு இவையெல்லாம் இருந்தது அப்படின்னா அவையெல்லாம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். பேச்சை மூலதனமாக கொண்டவர்கள் தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்து கொள்வாங்க. அரசு உத்தியோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. நம்பிக்கையான தொழில் கூட்டாளிகள் கிடைப்பாங்க. கொடுத்த வாக்க சத்தியத்தை காப்பாற்றுவீங்க. நல்ல ஆன்மீக குரு கிடைக்க பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு கண்டிப்பாக ஏற்படும். ஆரோக்கியம் சீராகும். பள்ளி குழந்தைகளுடைய தேவை அறிந்து நீங்கள் உதவுவது உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குறிப்பிட்டு உங்களுடைய ராசியில் பார்க்கும்போது என்னென்ன பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிடித்த தெய்வம் அல்லது உங்களுடைய குலதெய்வம், இந்த தெய்வத்தினுடைய வழிபாட்டை நீங்கள் நேரடியாக சென்று வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அது இன்னும் உங்களுக்கு நல்லதொரு பலனையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நீங்கள் வெளியூர் பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக செல்வது நல்லது. பண வரவு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு திருப்திகரமானதாகத்தான் இருக்குன்னு சொல்லலாம். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு கூட சாத்தியம் உண்டுங்க. சகோதர வகையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் கசப்பு உணர்வுகளும் மாறி சுமூகமான உறவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கையினுடைய ஆதரவோடு தேவையான உதவியும் கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. சகோதரர்களால் எதிர்பார்த்த செலவுகள் ஏற்படலாம். மேலும் தாயாரினுடைய உடல்நலில் அதிக கவனம் செலுத்துறது நல்லது. அலுவலகத்தில் கடுமையாக உழைத்தாலும் நல்ல பெயர் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. என்னடா நம்ம இவ்வளவு வேலை செய்கிறோம், ஆனால் நமக்கு நல்ல பெயரே கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எவ்வளவு வேலை செய்தாலும் உங்களுக்கு இந்த நேரத்தில் நற்பெயர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும்.
அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. பணிகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்காமல் இருப்பதன் மூலமாக பிரச்சனைகளை தவிர்த்து விட முடியும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பழைய கடன்கள் தீரும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான காலகட்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் பணியாளர்களால் செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமமான நாட்களாக இந்த நாட்கள் இருக்கலாம். அதனால் நீங்கள் பெரிதாகவும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்க வேண்டாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட அனுசரணையாக நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா வழக்கமான பணிகள் மட்டுமே அதிக கவனம் செலுத்துறது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் என்று பார்த்தீங்கன்னா 3, 7. வழிபட வேண்டிய தெய்வம் என்று பார்த்தால் அம்பிகை. அம்பிகையினுடைய பாடல்களை தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடியவை அனைத்தும் நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுக்குமே ஒவ்வொரு காரண காரியங்கள் இருக்குங்க. நீங்கள் அதை போட்டு எதையுமே பெரிதாக குழப்பிக்கொள்ளாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. கண், காது, மூக்கு மற்றும் சுவாச உறுப்புகள் தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வருது அப்படின்னா உடனே நீங்கள் மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுறதெல்லாம் வேண்டாம். ஏன் அப்படின்னா இது உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுத்ததுமே முதல்ல கவனிச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. புதிய தெளிவான சிந்தனைகள் மூலமாக முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. இலக்கை நிர்ணயம் கண்டிப்பாக செய்வீங்க. லட்சியத்தை அடைய அதிகம் உழைக்க நேரிடலாம். செய்தொழிலில் புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கண்டிப்பாக இருக்கும். அரசாங்க பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். திருமண முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். குரு மற்றும் ராகு கேதுக்கள் சொத்துக்கள் தொடர்பான விஷயத்தில் சிறு சிறு மன உளைச்சலை கொடுக்கலாம். அதனால் நீங்கள் பெரிதாக ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். குறிப்பிட்டு மாணவர்கள் கல்விக்காக வெளியூருக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கும். கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை போன்றவற்றால் வைத்திய செலவு உருவாகும். கடன் பிரச்சனைகளால் மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு பெண்களுக்கு ஆடம்பர பொருட்களுடைய சேர்க்கை அதிகரிக்கும். உறவினர்களுடைய ஒத்துழைப்போடு சுபகாரியங்கள் இல்லத்தில் கண்டிப்பாக நடக்கும். அதோடு பொறுமையோடும் கவனத்தோடும் நீங்கள் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பள பாக்கிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணிசமான தொகையை சேர்த்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு தந்தையினுடைய வாரிசு, அரசு வேலை இவையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட ஏற்படலாம்.
மனதிற்கு பிடித்த விதத்தில் வீட்டினை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு அமையும் என்று கூட சொல்லலாங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படும். ஆனால் அது வந்த வழியாகவே மறைந்து போயிடும். அதனால் நீங்கள் எதையும் அவ்வளவு பெரிதாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மேலும் எதிர்பாலினத்தவரிடம் எச்சரிக்கையாக பழக வேண்டியது ரொம்பவே நல்லது. சித்தர்களுடைய வழிபாட்டில் நீங்கள் அதிகமான ஆர்வம் செலுத்துவீங்க. நெய் தீபம் ஏற்றி கிருஷ்ணரை வழிபாடு செய்வது உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அடுத்தடுத்து பலன்கள் எப்படி அமைய போகிறது என கன்னிராசிக்காரர்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.